இந்த கருப்பன் இன்று உனக்கு சத்தியத்தின் உண்மையை சொல்ல வந்து இருக்கின்றேன். உன் உயிரான உறவை நினைத்துதானே என் பிள்ளைகள் கண்கலங்கி கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, உன் அன்புக்கும் பக்திக்கும் இந்த அப்பன் என்ன செய்ய போகிறான், இந்த ஐயன் என்ன செய்ய போகிறான் என்று வெற்றி விடியலை நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காகவும் மிக பெரும் வெற்றியை தருவதற்காகவும் இந்த அப்பனானவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உழைப்பின் மேல் நம்பிக்கை வைத்துதானே நீ ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்றாய். உன் மீது உனக்கே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தானே அந்த செயலில் வெற்றி பெற முடியும். அவர் போய்விட்டார், இவர் போய்விட்டார் என்பதற்காக எல்லாம் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்பதல்ல அர்த்தம். உன் உறவை உன்னிடத்தில் சேர்த்து உன் நல்லதை நான் செய்வதற்காக வந்திருக்கும் போது உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உனக்கானவர் உன்னை புரிந்து கொண்டுதான் வரப்போகிறார். எல்லா விஷயத்தையும் நீ என் மீது பாரத்தை போட்டு உன் செயலை செய்து கொண்டிரு. ஒவ்வொரு நொடியும் கீழே வீழ்ந்து விட்டேன் என்று எண்ணிக்கொள்வதை விட என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? அதன் பிறகும் எதற்காக சற்றும் உனக்கான விஷயத்தை நினைத்து நீ மனம் பதறிக்கொண்டு இருக்கின்றாய்? பல பேர் பல விமர்சனங்களை வைத்துக்கொண்டு உன் மீதே குற்றம் சாட்டி கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்காதே. உன் தைரியமாக உனக்கு முன்னால் சென்று உன் வாழ்க்கையை வழிநடத்துவது சாதாரணமானவன் என்று நினைத்து கொண்டாயோ? இல்லை என் பிள்ளையே, உன்னையன் உன்னப்பன் உன் கருப்பன். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய்? உன் சோதனைகளை முறியடித்து உன் வேதனைகளை எல்லாம் வேரோடு அகற்றிவிட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு தருவதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் மனம் விட்டு இங்கு அழுது கொண்டு இருக்கின்றேன். இன்னுமா உன் கண்களுக்கு புலப்படவில்லை அப்பனே கருப்பனே என்று என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் என் செல்ல பிள்ளைகளின் வாழ்க்கையில் உன் உணர்வுகளுக்கான சந்தோஷம், உன் மகிழ்ச்சிக்கான சந்தோஷம் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகிறது. இவர் என்னருகில் இருந்தால்தான் என் வாழ்க்கை நிலை மாறும் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் செய்து தருவதற்கு இந்த ஐயன் கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது தருவதை வேண்டாம் என்று சொல்லி விடாதே. உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயத்தையும் நம்ப முடியாத பேரதிசயத்தையும் நடந்து தந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து இருக்கும் போது எதற்காக தங்கமே மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய்? நீ மாறிவிட்டாய் என்று உன்னை விட்டு போனவர்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் நீயோ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அவர்களின் நல்லதுக்காகத்தானே செய்து கொண்டிருக்கின்றேன், அவர்களுக்காகத்தானே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்படி சொல்லிவிட்டார்களே என்றுதானே உன் மனம் வருத்தமடைந்தது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்தில் வந்து சேர்க்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்க்கை என் முன்னே எரிந்து கொண்டு இருக்கும் விளக்கை போல இங்கு ஜொலிக்கத்தான் போகிறது. தாமதமான விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்காதே. அதை தரமானதாக மாற்றுவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நானே வந்திருக்கும் போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் நடக்கப் போகிறது. நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனைகளோடு எண்ணிக்கொள். இது இப்படிதான் இந்த நேரத்தில் தான் நடக்கப் போகிறது, அதிலும் எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று துணிச்சலோடு என்னை நோக்கி வந்து கொண்டிரு. அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது முயற்சி செய்து கொண்டே இரு. உன் முயற்சிக்கு பின்னால் பல வழிகளும் கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த வழிகளையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்வதற்கு கூட இங்கு யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. எல்லோரையும் தாண்டி உனக்கு நல்லது செய்வதற்கு இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது தோற்று போய்விட்டேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். தோற்றாலும் என் கரம் பிடித்து என்னை தூக்கிவிட என் அப்பனானவன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் மட்டும் உணர்ந்து கொள். உன் தோல்விகளுக்கு உன் முயற்சி பார்த்துவிட்டு அங்கு தோற்றுவிட்டு போகட்டும். நிச்சயம் வெற்றி உனதாக காத்திருக்கும் போது உன் நம்பிக்கை என் மீது வைத்துவிட்டு உனக்கான வழியை தேர்ந்தெடுத்துக்கொள். என்ன நடந்து கொண்டு இருக்கின்றதோ, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றதோ, அடுத்தது என்ன நடக்கப் போகிறதோ என்று நீ பதற்றப்படாமல் உன் வேலைகளை சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். உன் பொறுப்பை எக்காரணம் கொண்டும் தட்டி கழித்து விடாதே. எனக்காக யார் இருக்கிறார் என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கான உறவை உனக்கு நான் இங்கு செயல்படுத்துவதற்குத்தானே, உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்குத்தானே உன்னப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக எனக்கெல்லாம் நல்லது நடக்குமோ நடக்காதோ என்று எண்ணத்தை வளர்த்து கொள்கிறாய்? நல்லது நடக்கும் என்ற எண்ணத்தில் தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள காயத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. என் தங்க பிள்ளையே, உன் மனதைரியம் அங்கு நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும் விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ கருத்தில் கொள்ளாதே. உனக்கு நல்லது நடத்தி தருவதற்கு, உனக்கான வெற்றியை தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றியும் உன்னை அங்கு ஏமாற்றத்தால் உன் நேரத்தை வீணடித்தவர்களை பற்றியும் எண்ணிக்கொண்டு உன் மனம் அறிந்து கொண்டு இருக்காதே. மீண்டும் மீண்டும் உனக்கானதை நான் தருவதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் இதற்காக தங்கமே உன் மனதிற்குள் அங்கு தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்.
என்ன நடந்தாலும் சரி, எனக்கென்ற விதிக்கப்பட்ட விதியை மாற்றி எழுதுவதற்குத்தானே என்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நீ நினைத்துக்கொள். உனக்கு வெற்றியை தருவதற்கும் உனக்கு மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கும் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் செயலை நான் உனக்கு முன்னதாக சென்று கொண்டு உன் வாழ்க்கையை இங்கு வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். உன்னை பற்றி கவலைப்படத்தான் இந்த அப்பன் உனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? நீ எப்பொழுதும் துணிச்சலாகவும் திறமையாகவும் இருந்தால் நான் உனக்கான பாதையை வகுத்து கொண்டுதான் இருப்பேன் என்று தெரியாதா? நான் உனக்கு முன்னால் சென்று உன் புதிய பாதையை தெளிவாக்கி கொண்டுதானே இருக்கின்றேன் என்று புரியாதா? நான் வகுத்த பாதையில் தான் நீ சென்று கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் ஏன் சற்றும் சந்தேகிக்கிறாய்? நாம் போகின்ற பாதை சரியா தவறா என்று உன் வாழ்க்கையின் பாடங்களை ஒவ்வொரு நொடியிலிருந்தும் நீ கற்றுக்கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ நினைத்து கொண்டு இருக்கும் விஷயத்தில் நீ நினைத்து கொண்டு இருக்க ஒவ்வொரு செயலையும் உனக்கு முன்னதாக நான் சென்று கொண்டு அந்த செயலை செய்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதுதான் நடக்கும். நல்லது நடந்துதான் எனக்கான வெற்றியை என்னப்பன் கருப்பன் தருகிறான் என்று நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையே, என் நாமத்தை இந்த கருப்பன் சாமி போற்றி போற்றி என்று சொல்லி கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் விட்டு விடுவேனா என யார் சொன்னது? என் பிள்ளையே, நான் கரை தாங்கி இங்கு கரம் பற்றி கரை சேர்த்து உனக்கான நல்லதை செய்வதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது உன்னை பற்றி பிரிந்தவர்களை நினைத்து எல்லாம் உன் மனதிற்குள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்காதே. என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என்னப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது, என் வலிகளை தாங்கிக் கொள்ள அவன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் படும் கஷ்டமெல்லாம் கஷ்டமில்லை. அவன் என்னிடத்தில் இருக்கின்றானா இல்லையா என்ற சோதனைத்தான் நிச்சயம் அதிலும் வெற்றி பெற்று எனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் தங்கமே, சதா நேரமும் அனுதினமும் இந்த அப்பனை மட்டுமே நினைத்து கொண்டு உன் செயலை செய்கிறாய். உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகளில் உன்னை சிந்திக்க மட்டும்தான் வைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் இங்கு புன்னகைக்க நேரமில்லை, புன்னகைக்க வழியும் இல்லை என்று நீ உன் சந்தோஷத்தை இழந்துவிட்டது போல் அங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் அத்தனை தவிப்புக்கும் இடையிலே உனக்கான நல்லதை செய்வதற்கும் உனக்கான நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கும் தான் இந்த அப்பனானவன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். சில பேர் பொய்யாக பழகி அவர்களின் வேலை முடிந்துவிட்ட பிறகு உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்கள் என்று மனம் வருத்தமடையும் என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் தாங்கி பிடித்து உனக்கு நல்லதை செய்வதற்கும் நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பதற்கும் இந்த அப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குத்தான் உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு யாருமில்லை என்று எண்ணிக்கொள்வதை விட எனக்காக என்னை என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கையை முழுமையாக்க, உன் வாழ்க்கை சரியென்று தவறென்று உனக்கு புரிய வைப்பதற்காக இந்த அப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் இனி உன் மனம் வருந்தாதே. இந்த நிலையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்கத்தான் போகிறார்கள். நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். நீ நினைக்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.